அன்புடன் ஃபெமினாஸ் வணக்கம். இன்னைக்கு நாம் ஆன்டிக் முறையில் இன்னொரு மாடல் மெர்சலான Dori Kunjam தைப்பது எப்படி என்று பார்ப்போம். இப்போ இந்த Dori குஞ்சத்தில் டிசைன் துணினா அப்படியே விட்டுடலாம். பிளைன் துணினா ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி முத்து, ஸ்டோன்ஸு, ஜம்கி, பாசி, மணி வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். முதல்ல நாம் அஞ்சுக்கு அஞ்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பிட்டு எடுத்துக்கணும். அதாவது லைனிங்கும் மேல் துணியும். நாலுக்கு நாலு எடுத்தால் கரெக்டாக இருக்கும் சைஸு. ஆனால் பெரிய சைஸில் உங்களுக்கு தச்சு காமிச்சாதான் நல்லா புரியும்னு சொல்லிட்டு நான் அஞ்சுக்கு அஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாலுக்கு நாலு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நாம் ஒரு சதுர பீஸை ட்ரையாங்கிளாக மடிச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இங்கே அஞ்சு இருக்கு இல்லையா, இந்த அஞ்சை வந்து இந்த கார்னரில் சரியாக வச்சு அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு மார்க் பண்ணி இதை வந்து வளைவாக ஜாயிண்ட் பண்ணி விட்டுறணும். இப்போது இந்த கோட்டு மேலேயே கட் பண்ணிக்கிட்டே போயிடணும். புரியுதுங்களா? ஒருவேளை வழுக்கிற துணியாக இருந்துச்சுன்னா பின் குத்தி சேஃப்டி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி சேஃப்டி பண்ணிக்கிட்டு அடுத்த பீஸ்லையும் இதே மாதிரி வளைவாக வெட்டிக்கணும். அடுத்தது ரெண்டு வளைவு துணியும் ஒன்று மேலே ஒன்று வச்சு இப்படி கால் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கணும். பிக்னஸ்க்கு வந்து இந்த வளைவில் தைக்க ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கம் உள்ளே இருக்கணும், வெளிப்பக்கம் கெட்ட பக்கமாக இருக்கணும். இந்த லைன் மேலேயே ஒரு தையல் போட்டுக்கணும். இப்போது டக்கடிச்சு ஆரம்பித்து இந்த லைன் மேலேயே ஒரு தையலை போட்டுக்கிட்டு வந்துடணும். இப்போது இந்த எக்ஸ்ட்ரா துணியில் வந்து கிராஸ் கிராஸாக இப்படி வெட்டி விட்டுக்கணும். புரியுதுங்களா? வெட்டி விட்டுட்டு இதை நல்ல பக்கமாக திருப்பிட்டு இதை நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு இந்த லைனிங் துணியில் ஓரமாக ஒரு படிமான தையல் வர்ற மாதிரி போட்டுக்குங்க. இப்போது டக்கடித்து ஆரம்பித்து ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். இந்த படிமான தையல் வந்து லைனிங் துணியில் தான் வரணும். எக்காரணத்தை கொண்டு மேலே வராமல் பார்த்துக்குங்க. இந்த துணியை வந்து பாதியாக மடிச்சுட்டு உள்ளே இந்த டோரியோ இல்லை கையில் தைச்ச பைப்பிங் டோரியோ உள்ளே வச்சுட்டு இப்படி இந்த கார்னர்லேருந்து ஆரம்பித்து இந்த சென்டரில் வந்து ஒரு டக் அடிச்சுட்டு இங்கே கொண்டாந்து முக்கால் இன்ச்சில் டக் அடித்து நிறுத்திக்கணும். இப்போது இந்த டோரியோட டக் அடித்து இப்படியே இந்த கால் இன்ச்சில் தள்ளி இப்படியே தச்சுட்டு வந்து இந்த முக்கால் இன்ச் கேப் விட்டுட்டு இதோட டக் அடித்து நிறுத்திக்கணும்.
இப்போது இந்த டோரியோட டக்கடித்து ஆரம்பித்து கால் இன்ச் கேப் விட்டு தச்சுட்டு வந்து இங்கே நீத்திட்டு இந்த ரெண்டு தலையும் ஒன்றா வச்சு இதோட தச்சிட்டு வந்துட்டு லூசுட்டு லூசுட்டு தைக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் வந்து இழுக்கக்கூடாது. இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் ஒன்றா வச்சு இப்படியே தச்சுக்கிட்டு வந்து இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு கேப்பில் டக்கடித்து நிறுத்திக்கணும். இப்போது இந்த பக்கம் பிரிகிற துணியாக இருந்தால் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் இங்கே ரெண்டு தையலும் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த உள்ளே இருக்கிற டோரியை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இழுத்து இப்படியே திருப்பிக்கிட்டு வந்துடணும். பாருங்க, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துக்கிட்டு வந்து வெளியே கொண்டாந்துடணும். புரியுதுங்களா? இப்போது இந்த ஷேப்பில் இருக்கும். அடுத்தது இந்த மேல் துணியை இந்த லைனிங் துணிக்குள்ளே இன்செர்ட் பண்ணிக்கணும். இப்போது இந்த ரெண்டு கார்னரையும் சேர்த்து ஒரு தையலை போட்டு முடிச்சுக்கணும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே இழுத்து விட்டோம்னா ரெண்டு கார்னரும் ஒன்றா வந்து சேரும். பாருங்கள், உள் கார்னரும் வெளி கார்னரும் ஒன்றா வந்து சேரும். இந்த ரெண்டு கார்னரையும் ஒன்றா வச்சுட்டு இந்த கேப்பை தச்சு முடிச்சிடணும். இப்போ டக்கடித்து இந்த கேப்பை தச்சு முடிச்சுக்கணும். அடுத்தது தச்சு முடித்த பிறகு எதுவும் பிசிறு இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுட்டு இந்த டோரியை பிடிச்சி இழுத்திங்கன்னா நல்ல பக்கமாக வந்துடும். இதுதான் மெர்சலான சூப்பரான Dori Kunjam. பார்த்தீங்களா? இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தா இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களுக்கு புரியுறதுக்காக வேண்டி ஒரு Dori குஞ்சத்தில் இப்படி டெக்கரேட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஈஸியான முறையில் சொல்லி தந்ததுனால உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.